விருதுநகர் மாவட்டம் சுந்தரபாண்டியத்திலிருந்து திருமதி கதை சொல்லி லீலாவதி. வாருங்கள் லீலா.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் கதை சொல்லி லீலாவதி, சுந்தர பாண்டியத்திலிருந்து. ஐயா, அம்மா இருவரும் நலமாக இருக்கிறீர்களா?
ஆமாம் ஆமாம், நீங்கள்?
இருக்கிறோம். நீங்கள்?
எனது அன்பார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் இன்றைய தலைப்புக்குள் செல்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கம்பம். பல கவிஞர்களின் கண்ணில் படாத கம்பமே உன்னை பற்றி எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது என்னில். எனில் சூழ்ந்த உன்னை பற்றிய கற்பனை என்னில் தட்டி விடுகிறேன். தெருவோரம் நீ நின்று உன்னிடத்தில் வரும் சுவாசம் போன்று பல மின் வயர்களை சுமைதாங்கியாய் சுமந்து வீடுகளுக்கும் தெருக்களுக்கும் இடையே பெரும் பாலம் போன்று நிற்பாயே மின்சார கம்பமே. சாலையோரங்களில் தலை நிமிர்ந்து நின்று விழிப்புணர்வு பதாகையை உயர்த்தி நின்றாலும் உன்னை தாண்டிச் செல்வர் மதிப்பது கூட கிடையாது. சிவப்பு நிற உன் தலையை கண்டு கண் விழிப்போர் சிலர்தான். ஆம், விபத்து பகுதி என எழுதியிருந்தால் மட்டுமே உன் தலை தெரியும் மற்றவர்களுக்கு. சாலையோரத்தில் நிற்கும் நீ சிதைந்திருப்பாய் சில நேரங்களில் பல வாகனங்கள் மோதியதால். அரசியல்வாதிகளின் புகைப்படங்களை ஏந்தி நிற்பாய், விழாக்களின் மகிழ்ச்சியை ஏந்தி நிற்பாய், வெற்றி பெற்றோரின் கதைகளை ஏந்தி நிற்பாய். பிறப்பு முதல் ஏன் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து கதைகளையும் ஏந்தி நிற்பாய். இயற்கையின் கோபம் வரும்போதெல்லாம் அதனை அமைதிப்படுத்த தலை கவிழ்ந்து விழுந்து இயற்கையோடு இணைந்திருப்பாய். பல விளையாட்டு வீரர்களின் வாழ்வில் மங்கா ஒளியேற்ற அணையாத விளக்கை மைதானத்தில் ஏந்தி நிற்பாய். பல இராணுவ வீரர்களின் தியாகத்தின் செங்குருதியை ஒளியாய் ஏந்தி நிற்பாய் நினைவிடத்தில். மனிதர்களின் மன அமைதி பெற இருளகற்ற விளக்கை கோயில்களில் ஏந்தி நிற்பாய். எங்கு நீ எதை ஏற்றி நின்றாலும் மனம் வலித்தாலும் சந்தோஷத்தோடு திரும்புகிறோம். ஆனால் முள்ளி வாய்க்காலில் நீ ஏந்தி நின்ற விளக்கை கண்டு கணத்தோடும் மன வலியோடும் திரும்புகிறோம் நாங்கள். அவ்விடம் விட்டு சென்றாலும் நீ ஏந்தி நிற்கும் விளக்கு கூறும் ஆயிரம் ரணக்கதைகளை அத்தனையும் அமிழ்ந்து போகாதே எங்கள் நினைவுகளை விட்டு. என்னுடைய கவிதையை கேட்ட அனைத்து கவிஞர் பெருமக்களுக்கும் எனது மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கவிதைகள் எழுதுவதற்கும் சொல்லுவதற்கும் எனக்கு ஊக்குவிப்பாளராக திகழும் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும் எனது மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுந்தர பாண்டியத்திலிருந்து கதை சொல்லி லீலாவதி.
ஆமாம், இப்படி ஒரு கவிதை வரும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. கம்பம் என்ற தலைப்பிலே அந்த அருமையான கவிதையை தந்திருந்தார் லீலாவதி. ஆமாம், மின் கம்பங்களாக, கொடியேற்றும் கம்பங்களாக, பிறப்பு முதல் இறப்பு வரை விளம்பரங்களை தாங்கும் கம்பங்களாக. ஆமாம், இறுதியிலே ஒன்றை குறிப்பிட்டிருந்தார், முள்ளிவாய்க்காலில் விளக்கேற்றும் அந்த கம்பமாக, எத்தனையோ உயிர்களின் ரணக்கதையை கூறும் கம்பமாக என்று. ஆமாம், பல விதங்களில் பயன்படும் அந்த கம்பம் பற்றி அழகான கவிதையை தந்திருந்தார் லீலாவதி. நன்றி அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.